தமிழ்நாட்டில் மாநகராட்சி, நகராட்சிகளுக்கு சொந்தமான கடைகளை ஒன்பது ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விடுவது தொடர்பாக தமிழக நகராட்சி நிர்வாகத்துறையின் முதன்மை செயலர் பிறப்பித்த அரசாணைக்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. மேலும் கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சந்திரன் வழங்க கேட்போம். சந்திரன், உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவில் என்னென்ன மாதிரியான விவரங்கள் இடம்பெற்றிருக்கிறது?
வணக்கம். மாநகராட்சி நகராட்சிக்கு சொந்தமான கடைகளை ஒரு ஒன்பது ஆண்டுகளுக்கு குத்தகை விடுவது தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை முதன்மைச் செயலர் பிறப்பித்த அரசாணைக்கு இடைக்கால தடை விதித்து மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. வழக்கு தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்துறை முதன்மைச் செயலர் பதிலளிக்கவும் உயர் மதுரை அமர்வு கூறியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சேர்ந்த சிவராஜ் உயர்ந்த மதுரை அமர்வு பொதுநல வழக்கு தாக்கல் செய்தார். அதில் காரைக்குடி மாநகராட்சி ஆணையர் கடந்த மே இருபத்தி ஆறாம் தேதி டெண்டர் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். அதன்படி மாநகராட்சி சொந்தமான கடைகளை ஒன்பது ஆண்டுகள் குத்தகை விடுவதற்காக இந்த டெண்டர் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இது போலவே தமிழகத்தின் பல்வேறு மாநகராட்சிகளின் கடைகள் ஒன்பது ஆண்டு குத்தகை விடப்பட்டன. தமிழக ஊராட்சி உள்ளாட்சி விதிகளுக்கு எதிரானது. தமிழக ஊராட்சி உள்ளாட்சி அமைப்பு விதிகளின்படி மூன்று ஆண்டுகளுக்கு மட்டுமே அரசுக்கு சொந்தமான இடம் அல்லது கட்டிடத்தை குத்தகைக்கு வழங்க வேண்டும். ஒரே நபருக்கு மீண்டும் குத்தகை விடவோ அல்லது காணி விட்டு செய்யவோ கூடாது. பல்வேறு ஏழை வியாபாரிகள் தங்கள் தொழிலை நடத்த வாடகை கடையை தேடி வரும் சூழலில் மாநகராட்சி சொந்தமான கடைகளை ஒன்பது ஆண்டு குத்தகை வைக்க தடை விதிக்க என கோரியிருந்தார். இந்த வழக்கு இன்று நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன், மரிய கிளமெண்ட் அவர்கள் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மாநகராட்சிக்கு சொந்தமான கடைகளை ஒன்பது ஆண்டுகள் குத்தகை விடுவது தொடர்பாக தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை முதன்மைச் செயலர் பிறப்பித்த அரசாணைக்கு இடைக்கால தடை விதித்தும் வழக்கு தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்துறை முதன்மைச் செயலர் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணை ஒத்திவைத்துள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.